آمين آمين. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், மன்னிப்பில் அழகானவனே யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்பக்கூடியவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அத்துணை நபர்களும் பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அறியாமையால் பாவம் செய்து விட்டோம் ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய அத்துணை விதமான பாவங்களையும் மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகளுடைய பாவங்கள் அத்துணை பாவங்களையும் மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகில் உள்ள ஆண் பெண் இரு சாரரும் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களை மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளினால், கால்களினால், கைவிரல் நகங்களினால், கண்களினால், வாய்களினால் முடிந்த பாவங்கள் அத்துணை பாவங்களையும் மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பகலிலோ இரவிலோ பகிரங்கமாகவோ மறைமுகமாகவோ செய்த அனைத்து விதமான பாவங்களை மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது ஹபீப் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்படுவார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானாருடைய முகத்தின் காரணமாக எங்கள் அத்துணை பாவங்களையும் மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களை எங்களை பலியாக்கிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பில்லி சூனியம் போன்ற மோசமான விஷயங்களை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள யா நாயகனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உடல் ஆஃபியத்தையும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்களுக்கு நீண்ட ஆயுளையும் பரக்கத்தையும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், இந்த மதரசாவை காலம் காலமாக நடக்க செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த அவையை நீண்ட காலமாக நடக்க செய்வாயாக யா அல்லாஹ். கியாமத்து வரையிலும் இந்த அவையை நீ தொடங்க செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை சிராத்துல் முஸ்தகிம் என்கின்ற பாலத்தை மின்னல் மின்னி மறைவதற்குள் எங்களை கடக்க செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களினால் நாளை ஹவுதுல் கௌசர் என்னும் தடாக்கிலே நீரருந்தக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களிலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூரண ஷிஃபாவை நீ தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களிலே யார் யாரெல்லாம் கடன் தொல்லையிலே சிக்கி தவிக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ அவர்களுக்கு வழிகாட்டி தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறையாவது கனவிலோ நினைவிலோ கண்டு ரசிக்கக்கூடிய நல்ல நசீபை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராவிற்கு முன்னாடி நின்று பெருமானாருக்கு சலாம் சொல்லி வரக்கூடிய நல்ல நசீபை எங்கள் அத்துணை நபர்களுக்கும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சிறிய துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தொழுகையின் மீது எங்களுக்கு பிரியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐவேளை தொழுகையை தவறாமல் தொழுகக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தக்பீர் தஹரீமாவோடு தொழுகின்ற நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறுதி தருவாயிலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற திரு கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இறுதி தருவாயிலே கலிமாவை மொழிவதற்கு முன்பதாக எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை சந்தூக்கில் தூக்கி கலிமா ஷஹாதத் என்று சொல்லுவதற்கு முன்பதாக எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபரில் வைப்பதற்கு முன்பதாக எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நகீர் கேட்கும் அந்த கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்களுடைய கபரை விசாலமானதாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்களுக்கு சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்தரமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கும் அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலும் உனது மேலான கருணையினாலும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.